என்ன கலா இவ்வளோ நேரம் தூங்குற? சீக்கிரம் எழுந்தலாம்ல.
சாரிங்க, கொஞ்சம் டயர்டா இருந்தது, அதான் தூங்கிட்டேன்.
ஏன்டா அவளை சும்மா திட்டிட்டு இருக்க? நான் தான் உனக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டேன்ல. இப்போ அவள் லேட்டாக வரதுனால என்ன பிரச்சனையாக போகுது? பொறுமையாக தான் தூங்கிட்டு வரட்டுமே. ஏன் சும்மா டென்ஷனாகி கத்திட்டு இருக்க?
ஆமா, நான் எதுவும் சொல்லிடக்கூடாது உன் மருமகளை. உடனே வந்துடுவியம்மா.
ஆமாம், என் மருமகளை சொன்னால் நான் வரதான் செய்வேன். அம்மா காஃபி போட்டு வரட்டுமாடா கலா உனக்கு?
இல்லத்த, நானே போட்டுக்கிறேன், நீங்க உட்காந்துக்கோங்க.
சண்டே எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகலாம்லடா? வீட்டில் தானே இருக்கீங்க, எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகலாம்ல மருமகளை?
உன் மருமகளுக்கு தூங்கவே டைம் பத்தல, நான் எங்கேருந்து கூட்டிட்டு போறது அவ்வளோ வெளியே?
சரி, சும்மா எங்கேயாச்சும் ஷாப்பிங் போயிட்டு வாங்களேன். சும்மா தானே இருக்கீங்க, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் ரெண்டு பேருக்கும்.
நீங்களும் வாங்க அத்தை, நம்ம மூணு பேரும் போயிட்டு வரலாம்.
இல்லைம்மா, அத்தைக்கு கால்லாம் கொஞ்சம் வலிக்குது, முட்டிலாம். நான் வீட்டிலே இருந்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
சரி போ, காஃபி போடு. காஃபி குடிச்சிட்டு கிளம்பலாம். அப்படியே எனக்கு போட்டுட்டு எடுத்துட்டு வந்து.
ம் எவ்வளோ நேரம் தான் தனியாக உட்காந்து இந்த டிவியே பார்த்துட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் இப்படி விட்டுட்டு போயிட்டாவே. ம் என்ன பண்ண, இப்போ படுபாவி பையன் வந்து கெடுத்து விட்டுட்டான். என் பையன் போகாமல் இருந்திருப்பான். எங்கேருந்து தான் வரானோ தெரியல, வந்துடுறான்.
உள்ளே வரலாமா?
ஆ நீங்களா? வாங்க வாங்க உட்காருங்க.
ஆமாம், என் மருமக சொன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லையாமே, கொஞ்சம் உங்கள் மருமக பார்த்துக்க சொன்னாங்களாம். அதான் சரி எட்டி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
நீங்க எதுக்கு போட்டு கால் வலியில நடந்துட்டு இருக்கீங்க? நான் தான் டிவி தானே பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். உங்க மருமகளை வந்து எட்டி பார்த்துட்டு போக சொல்லியிருக்காங்களா?
இன்னைக்கு சண்டே இல்லை, அதான் பையனும் மருமகளும் வெளியே போயிருக்காங்க, அதான் நான் வந்தேன்.
ஓ, அங்கேயும் உங்களை தனியாக விட்டுட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்களா ஊர் சுத்த?
ஆமாம், எவ்வளோ நேரம் வீட்டிலே இருப்பாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்ல, அதான்.
எல்லா வீட்லையும் இந்த கதை தான் நடக்கு போல. வீட்டில் மாமியார் கறியை விட்டுட்டு விட்டுட்டு ஊர் சுத்த போயிடுறாள் ஜோடி போட்டுட்டு. ம் நம்ம தான் வெறிக்க வெறிக்க வீட்டில் உட்காந்து கிடக்க வேண்டியதா இருக்கு.
போய் சுற்றி பார்த்துட்டு வரட்டும் விடுங்க. நம்ம வீட்டில் இருக்க வேண்டியதானே, கால் கை வலியில் நம்மளால் எங்கே நடக்க முடியுது சொல்லுங்கள்? வீட்டில் இருக்க தான் பெஸ்ட்டு.
என்ன அப்படியே கால் நடக்க முடியாம விளங்காம கிடக்கும். கால் நடந்தா நம்மளுக்கும் கால் வலிக்கு நல்லா தான் இருக்கும் பார்த்துக்கோங்க, ஆரோக்கியமா இருக்கும். அது நல்லதுதான் நடந்தா. நம்மள எங்க கூட்டிட்டு போறாங்க? அப்படியே என் பையன் கூப்பிட்டாலும் மருமக கறி விட்டுருவாளா? ரெண்டு பேரும் ஜோடி போட்டு போக தான் ஆசைப்படுறாவ. நம்மளை கூட்டிட்டு போனா அவளுக்கு இடைஞ்சலா இருக்கு. என்னத்த சொல்ல,
ஓ அப்படியா? அப்போனா ஒன்று பண்ணலாமா? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் காலையில் நம்ம வீட்டு வாசலில் நடக்கலாமே, வாக்கிங் போகலாம்ல தினமும் காலையில். என்ன சொல்கிறீங்க, வரீங்களா?
ம் விளங்காதவளா இருக்கா போல. வெளியே போலான்னா வீட்டு வாசல்ல நடக்கலாமா வாக்கிங்க? எங்க உள்ளவான்னு தெரியல.
என்ன அமைதியாக இருக்கீங்க யோசிச்சுக்கிட்டு?
அதுவா நடக்கலாம் நடக்கலாம், நடப்போமே, நாளையில இருந்து நடப்போம் வாங்க.
சரி, அப்போ நான் நாளைக்கு உங்களுக்கு குரல் கொடுக்குறேன், வந்துடுங்க. அதான் இந்த தெரு ஃபுல்லாக தான் நடந்துட்டு வரலாமே, தெரு முழுக்க இப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு திரும்ப வந்துடலாம். ஓகேவா? ரெடியாக இருங்க, காலையில் வரேன்.
ஆ சரி சரி வாங்க. ஏ பாரதி, வானதி, இங்க வாங்கடி. சித்தி சித்தப்பா வந்திருக்காவ, மீனு குட்டி வந்திருக்கா, வாங்க. என்ன கீழே உட்காருங்க, விழுந்துற போறீங்கம்மா, கீழே வாமா. அவ கேட்க மாட்டாக்கா, அவ மேலதான் உட்காந்துட்டு இருப்பா. நீ கூப்பிடுறது வேஸ்டா வரமாட்டா. விடு. ஏ வாங்க கூப்பிடு. வாங்க சித்தப்பா, வாங்க சித்தி. அவ எங்கடா காணோம்? ஏம்பா தண்ணி பைப்பு ஒழுங்கு மூடுனா மூடாமே ஓடி வந்துட்டாமா இவ இங்க. ஏன்டி தண்ணி பைப்பு மூட வேண்டியதானே? ஆ பக்கத்துல தானே இருந்தா, மூட வேண்டியதானேம்மா. ஆ நானே வேலை பண்ணணும், நீ பண்ண மாட்டியோ? நீ முடிக்கமா? ஆ மூடல, நான் மட்டும் ஏன் மூடணும்? நான் மூடல. இவங்க ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து பண்ணியே பிராணம் போயிரும் போல. எப்படி இருக்காங்க பாத்தியாமா இவங்க ரெண்டு பேரும்? நம்மளாம் அந்த காலத்துல நம்ம அம்மா சொல் பேச்சு கேட்டு எப்படி இருப்போம் வீட்ல? ஆ? நம்மளுக்கு இப்ப பிறந்தவங்க இருக்காங்களே.
ஆமாம், இப்போ பிறந்த பிள்ளைகளே பேச்சு கேட்க மாட்டாங்க. இவள காலேஜ் படிச்சுட்டு இருக்காள்வ, இவள் எங்கே பேச்சு கேட்பாள்வ சொல்லுங்க?
இவங்களாம் கல்யாணம் பண்ணி போய் மாமியார் கறிக்கு தான் திருந்துவாங்க. நாங்க மாமியார் கறியை திருத்திடுவோமா?
அப்படி சொல்லுங்க டிச்சல்லாங்களா. சும்மா மாமியார் கறி கறின்னு சொல்லாதக்கா, பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கட்டும். விளையாட்டுக்கு கூட இந்த மாதிரி வார்த்தைலாம் யூஸ் பண்ணாதீங்க, கேட்டாலே எனக்கு பயமாக இருக்கு.
ஆமா, இல்ல திருத்த மட்டும் ஒரு மாமியார் கறி இல்லாத இடத்துல இவ கல்யாணம் பண்ணிப்பாங்க. நாங்க மட்டும் மாமியார் கறி இருக்கிற இடத்துல போவோம். நாங்களும் மாமியார் கறி இல்லாத இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு போவோம். என்னடி பாரதி? ஆமா, எங்களுக்கும் மாமியார் கறி வேண்டாம். ஏன்னா எல்லா மாமியாரும் இப்படி இருக்க மாட்டாவே. உலகத்துல நல்ல மாமியாரும் இருக்காவே. சும்மா மாமியார் வேணாம் அது வேணாம்னு சொல்லாதீங்க. மாமியார் எல்லாமே வந்துருவான் புருஷன்.
சரி, எதுக்குக்கா ஃபோன் பண்ணி வான்னு சொன்னா என்ன விஷயம் சொல்லவே இல்லையா அதை நீ?
பின்னாடி பாரு யாருன்னு.
பின்னாடியா? யாரு?
எம்மா எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்கியா?
எம்மா எப்படிம்மா இருக்கா? என்னம்மா நீ என்கிட்ட வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, எப்பம்மா வந்தா?
அழாதம்மா, காலையில தான் வந்தேன் அம்மா, இன்னைக்கு தான். அதான் ஒன்னும் பார்க்கணும்னு தோணுச்சு உடனே, அதான் அக்கா கிட்ட சொல்லி ஒன்று வர சொன்னேன்.
என்னாலாதான் நீ அழுவுறியம்மா சிரிமா?
அதான் ஆனந்த கண்ணீர் டி. என் பிள்ளைய பார்த்தோன்னா சந்தோஷத்துல கண்ணீர் வந்துட்டு.
நீங்க இதான் விஷயம்னு சொல்லியிருந்தா நான் நாளைக்கு காலையில் வந்திருப்பேன்ல, அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாயந்தரமா போயிருப்பேனே.
இப்போ மட்டும் என்ன, நைட் ஒரு நாள் தங்காங்க அம்மா கிட்ட, நாளைக்கு கிளம்புங்க. அவங்க வேணா வீட்டுக்கு போக சொல்லு, நாளைக்கு வந்து கூட்டிட்டு போவாவ.
இதுக்கு அனுப்பவே எங்கள் மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கு. இன்னும் வேற நான் நைட்டு தங்குனா அவ்வளோதான், அவிய கண்ணில் காண விட மாட்டாவ என்ன.
இருந்துட்டு வா கையில, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
அப்படியாங்க சொல்கிறீங்க? பேசாமல் இருந்துட்டு வரட்டுமா? அப்போ எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் உங்கள் அம்மாவை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது.
இருந்துட்டு வா, பாத்துக்கலாம். இப்ப மட்டும் என்ன, நம்ம அம்மா நம்மள திட்டாமையா இருக்கா? இல்ல அழாம தான் இருக்காளா? கொஞ்சம் அழுவா, கொஞ்சம் திட்டுவா, வாங்கிப்போம், பாத்துக்கலாம் விடு.
ஏம்மா சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்கீங்கம்மா, வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.